எவ்வளவு நேரம் இருந்தாலும் நீயே டிவி பார்த்துட்டு இருப்ப, எனக்கு ஒன்னே ரிமோட்டை தாள.
ஓஹோ, நீ கேட்டா நான் உடனே ரிமோட் தரணுமோ? ராத்திரி 10 மணி ஆகுது, பொட்ட பிள்ளைக்கு டிவி முன்ன என்ன வேலை? போய் படுத்து தூங்குற வழிய பாரு போ.
என்ன சொல்லுது? அப்ப நீ மட்டும் டிவி முன்ன இருந்து என்ன செய்ய?
நான் உனக்கு அண்ணன், அதுவும் ஒரு ஆம்பளை பையன், நாலு விஷயம் பாப்பேன் எடுப்பேன், அதை எதுக்கு நீ கேட்டுட்டு இருக்க? போய் படுத்து தூங்க வேலைய பாரு.
கொஞ்ச நேரம் ரிமோட் தாள, நான் ஒரு ரெண்டு பாட்டு மட்டும் பார்த்துட்டு போறேன்.
அடிக்க அடியில செவிடு தவிடுதுங்க வெறும் பாட்டு பார்க்க போறாளாம் பாட்டு. மரியாதையா ஓடிரு.
ராத்திரி 10 மணி ஆகுது, டிவி முன்ன ரெண்டு இருக்கு என்ன சொல்லி போய் படுத்து தூங்க வேலையை பாருங்க. காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனோம்.
ஏம்மா அங்க பாருமா, சொத்த நேரம் ரிமோட் தானே தரவே மாட்டேங்காமா.
ஏம்மா மரியாதையா அவளை போய் தூங்க சொல்லிரு. நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு.
ஆமா, இப்ப மட்டும் நீ மனுஷனாவா இருக்க?
ஏம்மா நான் இவாட்ட எதுவும் பேசவும் விரும்பல, இவ மூஞ்ச பார்க்கவும் விரும்பல, மரியாதையா இவளை போக சொல்லிரு.
ரெண்டு பேரும் இப்ப போய் தூங்க போறீங்களா? விளக்கு மத்துக்கிட்டே எடுத்துட்டு வரட்டா?
நான் போறேன், இவனே பார்த்து ஒத்தையில அலட்டும்.
இல்ல அந்த பிள்ளை இவ்வளவு நேரம் கேக்குது, செத்த நேரம் அந்த பிள்ளை கையில ரிமோட்டை கொடுத்தா என்னல உனக்கு?
எம்மா அவளை பத்தி உனக்கு தெரியாது, ஒரு பாட்டு பார்க்கணும் ரிமோட்டை வாங்குவா, ஆனா தரவே மாட்டாமா.
ராத்திரி 10 மணி ஆகுது, நீயும் பார்த்து கழிச்சது காணாம போய் படு போ.
எம்மா எனக்கு பிடிச்ச படமா இந்த படம் கடைசி கட்டம் வந்துட்டு இதை பார்த்துட்டு மட்டும் போயிடுறேம்மா.
போய் படுக்கியா? இப்ப எல்லாம் டிவியை ஆஃப் பண்ணி போடுட்டா.
போறேன் போறேன், நான் ஒண்ணு பார்த்தா மட்டும் இந்த வீட்டுல யாருக்கும் பொறுக்காத.
சரி நம்ம கொஞ்ச நேரம் நாடகம் பார்த்துட்டு போவோம். நிறைய அங்கவே ரெண்டு பேரும் சத்தம் இல்லாம படுத்து உறங்கணும். ஏதாவது சண்டை கிண்ட போட்டியே அவ்வளவுதான், கொன்னே போடுவேன்.
எப்பாடா, இன்னைக்கு அவனுக்கு முன்ன வந்து நம்ம பெட்டை பிடிச்சாச்சு. இன்னைக்கு அவன் என்ன சொன்னாலும் பெட்டில இருந்து இறங்கக்கூடாது, அவனே கீழே படுக்கட்டு. டெய்லி நம்மள கீழே படுக்க வச்சுட்டு அவன் மட்டும் பெட்டில் படுக்கான்.
என்ன இடம் மாதிரி படுத்திருக்கா, சண்டைக்கு வழி வைக்கியோ?
நீ மட்டும்தான் அந்த பெட்டில் படுக்கணும்னு உனக்கு எழுதி வச்சிருக்கு. இன்னைக்கு நான் தான் முதல்ல வந்து படுத்தேன், நான் தான் பெட்டில் படுப்பேன், நீ கீழே படு.
இப்ப எதுக்கு நீ சண்டைக்கு வறுத்துக்கிட்டு வர என்கிட்ட? உன் இடம் கீழே படுக்கிறதுனா அதிலே படுத்து தொலைய வேண்டியதுதானே, எதுக்கு என் இடத்துல படுத்து என்னைய இப்படி டென்ஷன் ஆக்குதா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் தான் ஃபர்ஸ்ட் வந்து இடத்த பிடிச்சேன், எனக்கு தான் பெட்டு. நீ கீழே படு, இல்லைன்னா தெருவில் படு, இல்லை ரோட்ல போய் படு, எனக்கு என்ன?
எங்க அப்பா கட்டின வீடு இருக்கும்போது நான் எதுக்கு ரோட்ல போய் படுக்கணும்? நீ வேணா போய் படு ரோட்ல.
அதே மாதிரிதான் எனக்கும். இது எங்க அப்பா வீடு, எங்க அப்பா வாங்கி போட்ட பெட்டு, இதுல நானும் படுப்பேன், எனக்கும் உரிமை இருக்கு. ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிக்கிற உனக்கெல்லாம் எதுக்குல பெட்டு? பாயை போட்டு கீழே படு, இல்லைன்னா பாயே இல்லாம வெறும் தரையில கிடந்து உருளு, அதுவே உனக்கு காணும்.
இப்ப கீழே இறங்க போறியா? காலை உடைக்கட்டுமா?
உடச்சி பாரு, என் கை என்ன புளியங்கா பிடிக்குமோ?
சீ, கொஞ்சமாச்சும் அண்ணேன்னு உனக்கு மரியாதை இருக்கா?
ஆமா, இவன் பெரிய ஐகோ ஜட்ஜு, இவனுக்கு மரியாதை ஒண்ணுதான் கேடு. ஆண்டெல்லாம் எதுக்குன்னா தேவையில்லாம விளக்கம் தரணும். எனக்கு தூக்கம் வருது, நான் படுத்து தூங்க போறேன், நீ எக்கேட கட்டு போ.
இப்ப கீழே இறங்க போறியா இல்லையா? முதல்ல கடைசியுமா கேக்கேன்.
நீ முதல்ல கடைசியில நடுவுல எங்க இருந்து கேட்டாலும் என்னால இறங்க முடியாது, உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்க.
எம்மா எம்மா அம்மா, வா.
இல்ல, என்ன நிம்மதியா ஒரு நாடகம் பார்க்க முடியுது அந்த வீட்ல? அதுக்குள்ள சண்டை போட்டியில என்ன பிரச்சனை இப்போ?
ஏம்மா, நான் தானே எப்போதும் பெட்ல படுப்பேன். இன்னைக்கு எதுக்கு அவ என் இடத்துல படுத்துக்கிட்டு என்னைய சோதிச்சுக்கிட்டு இருக்கா?
ஏம்மா, அதே தான் நானும் சொல்றேன். அவன் தானே டெய்லி பெட்ல படுக்கான், நான் இன்னைக்கு பெட்ல தான் படுப்பேன்.
சரி, கோவப்படாத. ஏன் இன்னைக்கு அவ படுத்துட்டால அவ படுத்துட்டு போட்டு, நீ இன்னைக்கு அவன் கூட கீழே படுத்துக்க என்ன?
இந்த வீட்ல நான் மட்டும்தான் உங்க எல்லாருக்கும் இளிச்சவாயன்.
ஐயா, அவ சொன்னா சொன்ன சொல்லி கேட்க மாட்டேன், நீ அம்மா சொல்லி கேப்ப இல்ல ஐயா?
எம்மா, இப்படி நீ சென்டிமெண்டா பேசி பேசி என்னைய கவுத்துரு. நான் காலையில பாத்துக்கிட்டேன்.
எதுக்குல காலையில பாக்கா? இப்பவே பாத்துக்கிட்டு தானே இருக்கா, நல்லா பாத்துக்க.
இப்ப எதுக்கு அவன வம்புக்களுக்கு? உனக்கு பெட்டு தந்தாச்சுல, வாயை முடிட்டு வந்தாலும் உறங்க வழிய பாரு. நீ வாயா, நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த ரூம்ல போய் படுத்து உறங்குவோம்.
என் கண்ணா நீ தூங்கடா, கண்ணா நீ தூங்கடா, பாயை விரித்து தரையிலே நீ கண்ணா நீ தூங்கடா.
ரொம்ப ஓவரா ஆடாத, எனக்கும் ஒரு காலம் வரும், அப்ப உன்னை பாத்துக்கிடுவேன்.